அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. இன்றைக்கு என்ன வீடியோண்டா, Jaipur premium kurti plazo with துப்பட்டாங்க. நல்ல பெரிய ஷோலோட 60-60 காட்டன். வாங்க பார்க்கலாம். குவாலிட்டியா இருக்கும். த்ரீ பீஸ் ஐட்டமா ரிச்சா இருக்கும். ஆனா சிம்பிளா இருக்குங்க. சிம்பிள் அண்ட் ரிச், சரியா? இந்த பிரிண்ட் எல்லாம் போகாது. ஜெய்ப்பூர் குவாலிட்டி தெரியும் தானே? எங்களுக்கு ஒரு தனி கம்பெனி இருக்கு. அங்க போய் நாங்க எடுக்கிற ஸ்விங்கார் ஃபேஷன் ஜெய்ப்பூர்னு சொல்லி பெஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் அவனோட ப்ரொடக்ஷன். ஸ்டிச்சிங் எல்லாம் பெர்ஃபெக்டா இருக்கும். சைஸ் எல்லாம் சும்மா சட்டப்படி இருக்குங்க. நாங்க கண்டினியூவா அவங்ககிட்ட எடுக்கிறேன். இது வந்து ஒரு பிளாசோ வச்சிருக்கேன் பாருங்க. பிளாசோ பேக் சைடுக்கு ஒரு லாஸ்டிக் இருக்கு. நல்லா பாருங்க, குவாலிட்டியா இருக்குமா? நல்ல big size palazzo, big size palazzo. ஷோல பாருங்க. துப்பட்டா வந்து 2.25 மீட்டர்னு சொல்லுவாங்க. 2.5 மீட்டர் ஷோலுங்க. நல்ல பெரிய ஷோல், ஆயில் ஷோல். குவாலிட்டியா இருக்குமா? நல்ல குவாலிட்டி, நல்ல சாஃப்டா இருக்குங்க. ஜெய்ப்பூர் வந்து சாஃப்டா இருக்கும். ஜெய்ப்பூர் குவாலிட்டி எல்லாமே அப்படிதான். 60-60 காட்டன். ஒரு மெட்டீரியலுக்கு ஒரு பேர் இருக்குங்க. இந்த மெட்டீரியல் பேர் 60-60 காட்டன். இது வந்து small, medium, large, XL, double XL மட்டும் இருக்கு. இதுல த்ரீ கலர்ஸ் இருக்குங்க. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு கிரீனும் ஒரு எல்லோவும் சேர்ந்தா போல குவாலிட்டியா இருக்கும். குவாலிட்டி ஐட்டம், குவாலிட்டியா இருக்குமா? பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் தான் எங்கிட்ட இருக்கிறது. உங்களுக்கு நல்லா தெரியும். அதுவும் இப்போ நான் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் ஒன்று தர போகிறோம். ரிச்சா அண்ட் ப்ரீமியமா இருக்கீங்க. வித் பிளாசோ, நல்ல பெரிய பிளாசோ பாத்தீங்களா? டிஃப்ரெண்டா இருக்கும். இது நல்ல பெரிய ஷோல், அதே 2.25 மீட்டர், 2.5 மீட்டர் ஷோல். நல்ல பெரிய, நல்ல ஒரு கிரீனுங்க. கிரீன் அண்ட் ஒயிட்டும் சும்மா சூப்பரா இருக்கீங்க. ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸ்எல், இதுல டபுள் எக்ஸ்எல் மட்டும் இருக்கு. இது வந்து side open, side open with பிளாசோட வருமா. அடுத்தது கவுன் டைப்ல நிறைய பேர் கேட்பீங்க. இதுல medium, large, XL, double XL, triple XL மட்டும் கொண்டு வந்திருக்கோம். இதுவும் குவாலிட்டி தாங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கும். இது வந்து 3XL size, perfect சைஸா இருக்குமா. நாங்க எடுக்கிற அந்த ஜெய்ப்பூர் கம்பெனியில குவாலிட்டியா இருக்கும். இந்த பிரிண்ட்லாம் கழுவுனா போகாது. அதுக்கு சான்று எப்படி நீங்க பார்க்க பாருங்க. பேக் சைடும் சேம் பிரிண்ட் தான் இருக்குங்க. இதே பிரிண்ட் உள்ளுக்கு இருக்கும். சாயம் போகவே போகாது. குவாலிட்டியா இருக்குமா, ரிச்சா இருக்கும். இதுக்கு நல்ல வடிவான ஒரு ஜீன்ஸ் வச்சிருக்கேன். கவுனுக்கு வந்து ஜீன்ஸ் தான், பிளாசோ கிடையாது. இதுவும் நல்ல பெரிய ஷோலுங்க. சும்மா ஷோலை பார்க்காலே ஆசையா இருக்கு. நமாசி துப்பட்டான்னு சொல்லுவாங்க ஹிந்தியில. சட்டப்படி இருக்குங்க. நல்ல பெரிய ஷோல், 2.5 மீட்டர் ஷோல், சட்டப்படி இருக்கும். இதுல 3XL அவைலபிளா இருக்கு. பார்க்கவே ஆசையா இருக்குல்ல? பெஸ்ட் குவாலிட்டி ஐட்டம் வேணுமா? இப்பவே வாட்ஸ்அப்ல ஹாய் என்ற ஒரு மெசேஜ் போடுங்க. இதுல பிரைஸ் பெஸ்ட் பிரைஸ் போட்டிருக்கோம். இப்பவே உடனே பார்த்து உடனே இப்பவே புக் பண்ணிக்கொள்ளுங்க. ஆசைப்பட்டா காசை பார்க்காதீங்க.